வணக்கம் சாமிஜி.
வணக்கம்.
நாய் வந்து இப்போ எனக்கு ஒரு டவுட்டு சாமி. நாய் வந்து அடிக்கொருக்கா தண்ணிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதோட காரணம் என்னன்னு தெரியவே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள் சாமி.
அது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ரைட் சைடு மூக்கில் வர்ற காற்று வந்து சூடு, லெஃப்டில் வர்ற காற்று வந்து குளிர்ச்சி. அதனால் எதுவுமே ஈக்குவலாக ஓடுனா உடம்பு வந்து அப்படியே ஏங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல உஷ்ணம் எங்கே உருவாகுது அப்படின்னா ரெண்டு தொடைக்கும் இடையில அந்த அடியில் தான் உருவாகும். அதனால தான் பார்த்தாங்கன்னா ஒரு சுடு எண்ணெயை மேலே ஊற்றிட்டு அப்படியே பொக்களம் குப்புன்னு எந்திரிச்சிரும். அதனால தான் நம்ம அளவுக்கு மீறி எங்கேயோ ட்ராவல் பண்ணுறோம், எங்கேயோ போகிறோம்னா அந்த ஆசன வாயில தான் பொக்களங்கள் ஏற்பட்டுரும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்துடும். அப்போ இதுவும் இன்னும் நிறையா காரணங்கள்லாம் அதுக்கு இருக்குது. அதில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பெரிய பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தில் நிறைய தண்ணி இருக்குது, உள்ளே புழு இருக்குது. ஸ்டவ்வில் தூக்கி வச்சிடுறோம். டயம் ஆக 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 தண்ணி சூடு ஏற ஏற என்ன ஆகும், புழு இறந்து போயிடும். அதே போல் தான் நம்ம ரெண்டு தொடைக்கு இடையில ஓவர் சூடு ஏறுனா அந்த வெதரில் இருக்க செல்லுகள்லாம் சாகும், ஆண்மை கம்மியாகும். அதுக்குத்தான் நாய் என்ன சொல்லுதுன்னா, என்ன மாதிரி தண்ணிக்குள்ளே உக்காரு, இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே உக்காந்துட்டேன்னா உன்னுடைய மனைவியை நீ சந்தோஷமாக வச்சுருக்க முடியும். பெண்களுக்கு வந்து 16 மடங்கு உணர்ச்சி, ஆம்பளைக்கு வந்து ஒரே ஒரு மடங்கு தான் உணர்ச்சி. ஆம்பளைக்கு விந்து வர்ற இடத்துல மட்டும்தான் உணர்ச்சி, பெண்களுக்கு எங்கே தொட்டங்கனாலுமே உணர்ச்சி. இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. இது சித்தர்கள் வந்து ஃபுல்லாக எழுதி வச்சுருக்கிறாங்க. இதை வந்து நிறைய பேர் போகர் நிறைய பேர் எழுதியிருக்காங்க அதை பற்றி. அதனால் இது வந்து அதுக்கு காரணம் நாய் சொல்லுது, என்ன மாதிரி நீ தண்ணிக்குள்ளே உக்காந்தா தான் உன்னுடைய மனைவியை சந்தோஷமாக வச்சுருக்க முடியும். உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசியும் இல்லற வாழ்க்கை நடத்தினா தான் குழந்தை பிறக்க முடியும்னு கொடுத்துருக்கான். ஆனால் அதை காட்டுக்குள்ளே இருக்க சென்னாய்க்கு கொடுக்கலாமே, எங்களுக்கு மட்டும் ஏன் நீங்கள் பார்க்குற மாதிரி கொடுத்துருக்குறான்? 15 நிமிஷம் என் மனைவிட்ட நான் இல்லற வாழ்க்கை நடத்துகிற மாதிரி அது இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி எங்களை ஏன் கொடுத்தான் கடவுள்? நீங்கள் இதை பார்த்து எல்லா மக்களும் புரிய வேண்டும், தெரிய வேண்டும். ஆஹா, இந்த இவ்வளோ நேரம் நீடிச்சா தான் தன்னுடைய மனைவியை சந்தோஷமாக வச்சுருக்க முடியுமா? அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? கசப்பு, இனிப்பு, புளிப்பு தொடக்கூடாது. துவப்பான பொருளை சாப்பிட்டால் அவங்களுக்கு தன்னுடைய மனைவியை சந்தோஷமாக வைக்க எவ்வளவோ வாய்ப்புகள் உண்டு. இதுதான் இயற்கை நமக்கு உணர்த்துகிற விஷயங்கள். ஆ,
நன்றி சாமி. இயற்கை விஷயம் நிறையா சொல்கிறத மிக்க நன்றி சாமி.
வணக்கம்.